அவர் ஆந்திராவில் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் கூறுகிறார், இஸ்லாமியர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடை ரத்து செய்ய வேண்டும், மத ரீதியாக இடஒதுக்கீடு செய்வது என் உயிர் உள்ளவரை நடக்காது என்ற ஒரு செய்தியை பதிவிட்டிருக்கின்றார்.
जब तक मोदी जिंदा है मैं संविधान का, जब तक मोदी जिंदा है मैं दलितों का आरक्षण, आदिवासियों का आरक्षण, ओबीसी का आरक्षण मुसलमानों को धर्म के आधार पर नहीं देने दूंगा, नहीं देने दूंगा, नहीं देने दूंगा।
நீங்கள் டீ வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்கள், உங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைத்து நீங்கள் முதல்வராகவும் இன்றைக்கு நாட்டின் பிரதமராக மாறிவிட்டீர்கள். நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இடஒதுக்கீடு எதன் அடிப்படையில் கொடுத்திருக்கிறோம் என்பது பற்ற தகவல் எல்லாம் உங்களுடைய போதுமான கல்வி அறிவு இல்லாததனால் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறீர்கள்.